Bigg Boss midnight லைவ்ல ஒரு பக்கம் திவ்யா வந்து கமருதீனுக்கு ஓப்பனா போட்டு இதை உடச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் உன் கேமை பார்த்துக்கோ, நீ போய் ஆப்பு வச்சுக்காத அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷனை திவ்யா, பிரஜன், வினோத் அவர்கள் ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் கமருதீன் டைரக்டா போய் பார்வதி கிட்ட நோ மீன்ஸ் நோ, எதா இருந்தாலும் வெளியே பார்த்துக்கலாம், இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஓப்பனாக கன்ஃபஸ் பண்ணிட்டாரு. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். எனக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் கார்டன் ஏரியாவில் இந்த டிஸ்கஷன் நடக்குது. கானா வினோத் சொல்றாரு, ஒயில்டு கார்டு வந்து உன்னை எச்சரிச்சாங்களே, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்திருக்கேன்னும் போது நீ அப்பயே கட் பண்ணிட்டு உன் கேம் உண்டு உன் வேலை உண்டுன்னு பார்த்துருக்கணும், இந்த மாதிரிலாம் நீ போயிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டைலாகை பயன்படுத்துறாரு, என்னதான் பாம்பு தோல் உரிச்சாலும் பாம்பு பாம்பு தானே, பார்வதி இஸ் ஒரு பாம்பு, அவ அப்படிதான் பிஹேவ் பண்ணுவான்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரம் தான் ஒரு பக்கம் பிரஜனும் திவ்யாவும் வராங்க. அப்போ வந்து ஓப்பனா சொல்லிடுறாங்க, இங்க பாரு, நீ எதுக்கு வந்த கேம், உன் கேமை விளையாட வந்திருக்க, என்னதான் இருந்தாலும் நூறு டேஸ் முடிச்சுட்டு நீங்க வெளியே போய் வச்சுங்க, உங்களோட ஃபீலிங்ஸோ இதுவோ எல்லாத்தையும் நீ வெளியே போய் வச்சுக்கோ. ஸோ விஜேஎஸ்ஏ கேட்குறாரு, நீ பார்வதி சொல்றதை கேட்குற, அதெல்லாம் கேட்குறன்ற மாதிரி சொல்றாங்களே, பார்வதியை மட்டும் கேட்காம இருக்குன்ற மாதிரி அட்ரஸ் பண்றாங்களே, அந்த அளவுக்கு இருக்குது. நான் வந்த உடனே உங்ககிட்ட முத நாளே ஓப்பனா சொல்லிட்டேன் கமருதீன், நீ தான் கேட்கல, நீ கேட்காம சில விஷயங்கள் நீ இப்ப பண்ணிட்டு இருந்த. இப்ப பாரு, அவங்க பார்வதி என்னதான் இருந்தாலும் உன் கேம் அவ கேம் அவ விளையாடிட்டு இருக்கா, நீ தான் அவ கேமை விளையாடாம இருக்க. தெளிவா நீ நோட்டீஸ் பண்ணிக்கோ. நேத்து அவளுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் என்ன, அவளுக்கும் உனக்கும் காதல் பிரேக்கப் ஆயிடுச்சு, அவ கண்ணுல அடிபட்டதுக்கு காரணமே நீ தான் சொல்லிட்டு ஒரு கேம் பிளே பண்ணிட்டு இருக்க. ஆனா நீ முட்டாள் மாதிரி அவ பின்னாடி போய் கேம் விளையாடிட்டு இருக்க. சோ பாத்துக்கோ, அவ தெளிவா இருக்கா, நீ தான் அவ உன்னை வச்சு உன்னை யூஸ் பண்ணி தான் கேம் விளையாடிட்டு இருக்கா, புரிஞ்சுக்கோ. அவ வந்து விக்டிமாகவும் நீ தான் மாட்டிக்கிற போயிட்டு அப்படின்றத பாத்துக்கோ. உன் கேரக்டர் எனக்கு எல்லாம் தெரியும், நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவா அழகா எக்ஸ்பிளனேஷன் கமருதீனுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, உடனே கானா வினோத் கேம்ல பாசம் அன்பு கேர்லாம் காட்டுறா, அதை காட்டுறது ஓகே, அதுக்குன்னு உன்னை தொலைச்சிட்டு போறதுக்கான அவசியமே கிடையாது, நீ உன்னை பார்த்துக்கோ, அதுக்கேற்ற மாதிரி நீ கேமை விளையாடு அப்படின்றத நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறாரு. ஓகே, இப்ப பாரு பார்வதி எதுக்கேற்ற மாதிரி எப்படிலாம் மாத்தி விளையாடிட்டு இருக்கா நீ யோசிச்சு பாரு. இதுல பிரஜனோட எக்ஸாம்பிள், இப்ப ஆல்ரெடி இன்னைக்கு வந்து ஒரு சண்டை போயிட்டு இருக்கான் திவாகருக்கும் பார்வதிக்கும். அதுல பாரு ஒட்டுமொத்தமா பார்வதி தன்னுடைய பதவியை சேர்க்கணுன்றதுக்காக ஜெயில போறதுக்காக அங்க பிளான் பண்ணிட்டு இருக்கா திவாகரை. அந்த மாதிரி இருக்காங்க, எந்த நேரத்துல எப்படி வேணாலும் அவ பயன்படுத்துவா, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ உன் கேமை பார்த்துக்கோ, மற்றவங்களோட கேமை காலி பண்ணாம பார்த்துக்கோ. எப்படின்னா திவ்யா, நீ உன் கேமை பார்த்துக்கோ, மற்றவங்க உன் கேமை காலி பண்ணாம நீ உஷாரா இருந்துக்கோ, நீ மற்றவங்களோட கேமை காலி பண்ணியிருக்காத, என்ன இருந்தாலும் நீ அதை பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி திவ்யா ஒரு பக்கம் கமருதீனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் கானா வினோத்தன்னா, நீங்க கவுண்டர் கரெக்டான டைமிங்ல போடுங்க, டிலேவாலாம் போட வேணாம், புலவர் கொடுத்த வேலை புலவர் பாக்குறாரு, உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கானா வினோத்துக்கும் அட்வைஸ் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றான் கமருதீன், நேரா இதுல கிச்சன் ஏரியால போயிட்டு சாப்பிட்றான். அங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பார்வதி வராங்க, வந்து உட்கார்றாங்க. என்னன்னா காலைல நடந்த விஷயங்கள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். உடனே பா இவன் என்ன சொல்லிடுறான்னா, கமருதீன் என் மேலதான் தப்பு பாரு, என் மேலதான் தப்பு, ஸோ இது எதுவும் வேண்டாம், என் மேல தப்பு, நீங்க போகலாம் அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லடா அது குட்டி விஷயம் தாண்டா, எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னும் போது, இல்ல அது என்ன அஃபெக்ட் பண்ணுது, எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிடுறான். எனக்கு அஃபெக்ட் ஆகுது பாரு, வேணாம் பாரு அப்படின்றது. டேய் இது சின்ன விஷயம் தாண்டா, ஏன்டா பரா பண்ற, இப்பெல்லாம் இல்லடா அப்படின்னு. நீ நாமினேஷன்ல இதுவா இருப்ப, நான் நாமினேஷன் வரலன்ற அளவுக்குலாம் நீ பேசுவ, எனக்கு ஒண்ணுமே வேணாம் பாரு, நீ கம்முன்னு விட்டுருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அங்க கானா வினோத் வந்து கமருதீனுக்கு ரெண்டு தோசை கூப்பிட்டு இருந்தார். தோசை கேட்டாரு, பார்வதி சுட்டு தருவான்னு கேட்டாங்க. இல்ல இல்ல எனக்கு பார்வதி எல்லாம் சுட்டு தர வேணாம், கானா வினோத் சுட்டு தரட்டும் அப்படின்ற மாதிரி கானா வினோத்தை கூப்பிட்டு ரெண்டு தோசை சுட்டு கொடுத்துருக்காரு. அப்ப கானா வினோத் வந்து சாண்டி மேட்டரை பத்தி பேசினதா இருக்கும். சாண்டிக்கும் பிக் பாஸ் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பத்தி பேசும்போது பார்வதி, நானும் நூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் பிக் பாஸ் சொல்றதுதான் நான் கேட்கிறேன், பிக் பாஸ் சொன்னார்னா அப்படியே நான் மதிப்பேன் தெரியுமா, ஒரு வார்த்தை கூட மீற மாட்டேன்ற மாதிரி பார்வதி ஆஹ் ஸ்கோர் பண்றேன் ஸ்கோர் பண்றேன்ற மாதிரி ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்வதி நீ என்னை வச்சு கண்டென்ட் பண்ணாத, ஓப்பனா சொல்றான், நீ என்னை வச்சு கண்டென்ட் பண்ணாத, ஒன்றும் தேவையில்ல, நீ எனக்கு ஒரு ஷூவும் ஒரு மண்ணாங்கட்டி எனக்கு சொல்ல தேவையில்ல, நீங்க உங்க கேமை விளையாடுங்க, நான் என் கேமை விளையாடுறேன், ஸோ எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி வந்து பேசிக்கலாம், அந்த அளவுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இதுல நீங்க வேற ரூத்லெஸ் ரூத்லெஸ்ன்னு அடிக்கடி சொல்றீங்களே பார்வதி, ஏன் ரூத்லெஸ்ஸை காட்டுட்டுமா, பத்து மடங்கு என் ரூத்லெஸ்ஸை காட்டும் உங்களுக்கு தெரியுமா? ஸோ இதுக்கு மேலெல்லாம் நான் பேச விரும்பல, கம்முன்னு போயிருங்க, என் கேமை நான் பாத்துக்கிறேன், எனக்கு அஃபெக்ட் ஆகாது அஃபெக்ட் ஆகுது, நீங்க கம்முன்னு போங்கன்ற மாதிரி சொல்லிடுறான். இதுல உடனே விரக்தியில அப்படின்ற பேர்ல வாட்டர் மெலான் கிட்ட போய் நீங்க என்னென்னலாம் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும், ஸோ இதுக்கப்புறம் அது கூட வேண்டாம், வெளியே போய் நம்ம பேசிக்கலாம், விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சாரி சாரின்னு சொல்லிடுறாங்க. நான் தூ போய் தூங்குறேன், நீங்க போய் உங்க வேலையை பாருங்கன்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறான். எப்படி நான் போய் தூங்குறேன், நீங்க போய் உங்க வேலையை பாருங்கன்ற மாதிரி டைரக்டா அடிச்சிடுறான். டைரக்டா சொல்லி முடிச்சிடுறானா. அடுத்து திரும்ப பெட்ரூம்ல போறாங்க. எப்படி திரும்ப பெட்ரூம்ல போறாங்க. அங்க பெட்ரூம்ல கமருதீன் போய் தூங்கிட்டான். அங்க போயிட்டு டேய் ஏன்டா டேய் ஏன்டா இப்பெல்லாம் பண்ற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல என்னால முடியாது பாரு, எதுவுமே தேவையில்ல, நீ பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் பண்ணதே போதும், எனக்கு எதுவுமே தேவையில்ல, இதுக்கப்புறம் நான் உன்னை கண்டஸ்டன்ஸா பாக்குறேன், கண்டஸ்டன்ஸ் கண்டஸ்டன்ஸா மட்டும் வச்சிருக்கேன், வேற எதுவுமே வேணாம் அப்படின்ற மாதிரி. இல்லடா நான் சொல்றதை புரிஞ்சுக்கடா, காலில இருந்து எல்லா பிரச்சனைகளும் இருந்ததுடா, அதனால தான்டான்ட்டு நீ இப்படிதான் வந்து பேசுவ பாரு, இதெல்லாம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி பேசி சண்டை போட்டு விடுவேன், இதெல்லாம் போத்து விடுவேன், எனக்கு எதுக்கும் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க போய் உங்க வேலையை பாருங்கன்னும் போது பார்வதி சாரிடா சாரிடா புரிஞ்சுக்கடா சாரிடான்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காங்க. லிட்ரலி சாரி வந்து கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா, ஓப்பனா சொல்லிடுறான், உன்னால என் கேம் அஃபெக்ட் ஆகுது இதெல்லாம் ஆகுதுன்றதை சொல்றான். இவங்க கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல என்ன சொல்லிட்டானா, என்ன நீ பேபு கிப்லாம் கூப்பிடாத, சாருன்னு கூப்பிடு, இல்ல ப்ரோன்னு கூ ப்ரோன்னு கூப்பிட்டுறாங்க. சரி ப்ரோ கூட ஓகே தான் ப்ரோ, ப்ரோனே கூப்பிடுன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டான். ப்ரோனே கூப்பிடு, எனக்கு வேற எதுவுமே தேவையில்லைன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டான். ஓகே, அதுக்கப்புறம் நீங்க என் பக்கம் வந்துடாதீங்க. ஏன்னா விஜிஎஸ் கூட கேட்டிருக்காரு என்ன, நான் உனக்கு எதிராக ஒப்பீனியன் எதுவுமே சொல்ல முடியல. திவ்யா, பிரஜன் மற்றும் சாண்ட்ராலாம் அவங்கள பத்தி கேட்டாலும் அவங்களுக்குள்ள மாற்றுக்கிறது இருந்தா ஓப்பனா சொல்றாங்க. நான் எந்த இடத்துலயுமே உனக்காக ஓப்பன் கட்டுற சொல்ல, அதனால நான் இப்படி பாத்துக்கிறேன். ஒரு கிச்சன் இஷ்யூக்காக நீ என்னை இப்படி பண்ணிட்டல, என்னை பத்தி இப்படிலாம் பேசிட்டுல பாரு, இது எதுவுமே எனக்கு தேவையில்ல பாரு, நீ போய் உன் வேலையை பாரு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இல்லடா சொல்றத புரிஞ்சுக்கடா அப்படின்ற மாதிரி பார்வதியோட டோன் இருக்கு பாருங்க, ரொம்ப டீப் the voice ரொம்ப லோ பண்ணி பேசுறாங்க. அதுக்கப்புறம் டேய் இல்லடா நேத்து நீ வந்து கேர் பண்ணுது, இந்த மூமெண்ட்டு இதெல்லாம் எனக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது தெரியுமாடா, சூப்பராக இருந்தது தெரியுமாடா, எல்லாம் நல்லா இருந்துச்சுடான்னு. நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது பாரு, எப்படி நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, எனக்கும் மான மரியாதை இதெல்லாம் இருக்கு. நீ அப்படியப்பட்ட அப்படிலாம் சொல்லுவ, இதெல்லாம் வந்து பேசுவ, நான் உங்ககிட்ட வந்து பேசுவேனா, இதெல்லாம் பண்ணுவேனா, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. நீ என்ன பேசினாலும் சரி, என்ன இது பண்ணாலும் சரி, நான் மசிய போறதுல நான் இது பண்ண மாட்டேன், நீ கம்முன்னு கிளம்பிரு அப்படின்ற மாதிரி. இல்லடா I am sorry babe அப்படின்ற மாதிரி வராங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்ல பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஓகே, இன்னைக்கு நீ என்ன பண்ண, திவாகருக்கு எதிராக, திவாகர் போன வாட்டி திவாகருக்கு இதுவாகி ஒரு சில விஷயங்களை அவர் உனக்கு சப்போர்ட் பண்ணார். இன்னைக்கு திவாகருக்கு எதிராகவே நீ போய் பல விஷயங்கள் பண்ற, இதெல்லாம் பண்ற. அப்போ நீ பாரு, கூட இருக்கவனையும் நீ என்ன நல்லா பண்றன்றது நம்மளாலே பார்க்க முடியுது. ஸோ எனக்கும் அந்த நிலைமை தான் வரும். அதனால நான் கேமை கேமா பாத்துக்கிறேன், எதா இருந்தாலும் வெளியே கண்டினியூ பண்ணிக்கலாம், நீ இதுக்கப்புறம் என்கிட்ட வராத, உன் வேலையை பாரு, அதான் நல்லது அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்றான். அதுக்கப்புறம் டேய் கனியக்காலாம் இருந்தாங்க, ஒன்றும் தேவையில்ல பாருன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கமருதீன் இன்னொரு வேலிட் பாயிண்ட் கேட்கறான். அவங்க குரூப்பிசம் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்ற, இப்ப நம்ம என்ன பண்றது, நீ நானு திவாகர்லாம் இருக்கு, அதுவும் ஒரு குரூப்பிசம் தானே, அதுவும் இதுல தானே வருது. டேய் அதெல்லாம் குரூப்பிசம் இல்லடா அப்படின்றாங்க. அதுவும் குரூப்பிசம் தான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து நான் என் கேம் அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டேன் போது இப்பதான் என்னோட கிளாரிட்டி புரியுது, என்னோட இன்டென்ஷன் புரியுது அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றான். உடனே இவங்க என்ன சொல்றாங்க, இல்லடா நீ வந்த நாள்ல இருந்து கரெக்டா தான்டா கேம் விளையாடிட்டு இருக்கேன்றாங்க. இல்ல இல்ல நான் இப்பதான் எனக்கு புரிஞ்சிருக்கு, நீ போய் உன் கேமை விளையாடு, நீ தெளிவா இருக்க, நான் தான் முட்டாள் மாதிரி இருந்திருக்கேன், என் கேமே நான் தெளிவா இதுக்கப்புறத்துல இருந்து விளையாட ஆரம்பிக்கிறேன், நீ கிளம்புறீங்களா அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாங்க கமருதீன். இதுல குறிப்பா எவ்வளோ ட்ரை பண்ணாங்க பார்வதி, கிட்டத்தட்ட அது லைவ்ல ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேல நடந்துச்சு கான்வர்சேஷன். உங்களுக்கு எவ்வளவு ஷார்ட்டா சுருக்க முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டா சுருக்கி சொல்லியிருக்கேன். கடைசியில கமருதீன் எடுத்த உருப்படியான முடிவே இதுதான் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.